அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, இப்போ ஒரு விஷயம் நான் பேச போகிறேன் அப்படின்னாக்கா மிக ஒரு பயனுள்ள விஷயமா தான் நான் பேசுவேன். என்னுடைய பிள்ளைங்களுக்கு தெரியும், நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னாக்கா அது மிக பயனுள்ள ஒரு வீடியோவாக தான் இருக்குன்றதுக்கு தான் இந்த வீடியோவும் கொடுக்குறேன். என்ன காரணம் செல்ல பிள்ளைங்களா, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நம்ம சேலம் பைபாஸில் இருக்கக்கூடிய நம்ம டிசிஆர் அப்படின்னாவே பாம்பு கடிக்கு வைத்தியம் தான் சொல்ல முடியும். அந்த பேர் அப்படின்னாவே அதுக்கு அடமொழி வந்து பாம்பு கடிக்கிறவங்களுக்கு குணப்படுத்தக்கூடிய ஒரு உன்னதமான மருத்துவமனை தான் என்னால் சொல்ல முடியும். காரணங்கள் என்னென்னா, எனக்கு நான் இங்கே வந்த இந்த 10-11 வருஷம் ஆயிருக்கு. இந்த 2 வருட காலமாக நம்ம இங்கே வந்து போயிட்டுருக்குறோம். இங்கேருந்து வந்து போனவங்க யாருமே பொழைக்காம போனவங்க அந்த மாதிரி ஒரு விஷயங்களை நான் கேள்விப்பட்டதே இல்லை. என்ன காரணம், அவங்க எந்த மாதிரி ஒரு உயிருக்கு போகிற நிலைமையில இருந்தாலும் அவங்கள காப்பாற்றக்கூடிய ஒரு உன்னதமான ஹாஸ்பிட்டல் அப்படின்னு தான் என்னால் சொல்ல முடியும். ஒரு சின்ன ஒரு உதாரணம், எனக்கு நெருங்கிய சொந்தம் தான் சொல்ல முடியும், எங்களுக்கு உறவுன்னு தான் சொல்ல முடியும். அந்த உறவாக இருந்த ஒரு தாய் உள்ளத்தை வந்துட்டு நான் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தேடி போய் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி உங்கள் மனைவிக்கு இப்படி நடக்க போகுது, அதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கோங்க, அவங்க இறக்குற மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்திருக்குது அப்படின்னு நான் சொல்ல போன உடனே அதே மாதிரி அவங்க எலி மருந்து சாப்பிட்டுட்டாங்க. ஏன்னா வேறு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் காப்பாற்றிடலாம், எலி மருந்து வந்து பேஸ்ட் இல்லையா, அது வந்து முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வருது. நான் உடனே வந்த உடனே இந்த ஹாஸ்பிட்டல் உள்ளே வந்த உடனே நான் ஒரே வார்த்தை சொன்னேன், கண்டிப்பாக இந்த ஹாஸ்பிட்டல் பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், இந்த இடம் வந்து போகிறவங்களுக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா விஷயங்களும் சரி, அவங்களை கேர் பண்ணுறதும் சரி, அவங்க பார்த்துக்கிறதும் சரி, சில இடங்கள் வந்து சுடு சுடுன்னு அவங்கள ஹேண்டில் பண்ணுறது, அவங்களுடைய நல்லா யாருமே எந்த ஒரு பேஷண்ட்டுகிட்ட அன்பாக பேச மாட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல எல்லாமே பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு கேர் கொடுக்கணும், அவங்களுக்கு என்ன ஒரு அன்பு கொடுக்கணும், அவங்களுக்கு என்ன ஒரு அந்த ஹாஸ்பிட்டல் சரி, எல்லாமே சரி, எல்லாமே ஒரு நீட்னஸாக பயன்படுத்தக்கூடிய நம்ம டிசிஆர் பாம்பு கடி ஆகட்டும், இல்லை தூக்கு போட்டுக்கிறாங்க அப்படின்னாலும் ஆகட்டும், இல்லை எலி மருந்து சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னாலும், விஷம் குடித்தாலும், ஏன்னா ஒரு பயனுள்ள விஷயம் நம்ம சேனலில் நான் போடுறதுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த தாய் உள்ளம், இந்த இடம் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம டாக்டர் சார் பார்த்த உடனே ரொம்ப வந்து முடியாத சூழ்நிலமாக ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க அப்படி சொன்ன ஒரு விஷயம் இன்றைக்கி அந்த குடும்பத்தை குழந்தைகளையும் நம்ம காப்பாற்றிருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த தாய் உள்ளத்தையும் இந்த வீடியோ மூலிமா நான் அறிமுகப்படுத்திடுறேன்.
செல்ல பிள்ளைங்களா, என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் தான் டாக்டர், டாக்டர் தான் கடவுள். எப்பயுமே டாக்டர்கிட்ட லாய்ட்டு போய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழியே இருக்குது. ஆனால் வந்து உண்மையாகவே நான் எப்படி ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு தத்துரூபமாக பார்த்த ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படின்னாக்கா நிச்சயமாக நம்ம TCR hospital தான் சொல்ல முடியும். உண்மையாகவே வார்த்தைகளே இல்லை. இப்போ அவங்க மறுபிறவி எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா வாய்ப்பே இல்லை, இது அவங்க மறு ஜென்மம் எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா ஒரு நம்ம என்னடா பண்ணுறது, திடீர்னு இப்படி நடந்துடுச்சே, நம்ம எந்த ஹாஸ்பிட்டல் போகிறது, என்ன பண்ணுறது, மக்களுக்கு அந்த குழப்பங்கள் போராட்டங்கள் இருக்கும்போது எதுவுமே யோசிக்காதீங்க. நம்ம சேலம் பைபாஸ்க்கு வந்துடுங்க, டிசிஆருக்கு வாங்க. கண்டிப்பாக அந்த இடத்துலேருந்து நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா என் தாய் அந்த உத்தரவாதம் இல்லாமல் என்னால் இந்த இடத்துல பேசியிருக்க முடியாது. அவள் உத்தரவாதம் கொடுத்துட்டால் அதனால் இந்த இடம் வந்து என்னுடைய பிள்ளைங்களுக்கு, என்னுடைய மக்களுக்கு நல்லது போய் சேரட்டும். தெரியாமல் எத்தனை பேர் இருக்கிறவங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கணும்னு தெரியணுன்றதுக்காக இந்த வீடியோ வந்து பதிவிட்டிருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட்டிங் சரி, மக்களுடைய ஆதரவும் சரி, நிச்சயமாக இன்னும் இது பிரபலம் ஆகணும். என்ன காரணம், ஒரு உயிர் போராட்ட நிலையில வந்தாலும் அவங்க மறுபிறவி எடுத்து சந்தோஷமாக அந்த குடும்பத்தோடு போய் சேர்க்கக்கூடிய நம்ம ஹாஸ்பிட்டல்னாக்கா நம்ம TCR தான். நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான் சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு அம்மா எவ்வளோ வலிகள் தாண்டி வந்திருக்குவாங்க, எவ்வளோ இன்னைக்கு அந்த சாப்பாடு இறக்கும் சரி. இப்போ அம்மாவே நான் ஒரு அம்மா நீங்கள் முதல்ல வந்ததுக்கு இப்போ வந்ததுக்கு எப்படி இருக்கு ஹாஸ்பிட்டலில்?
நல்லா இருக்குமா, நல்லா பார்க்குறாங்க, எந்த குறையுமே இல்லை.
நல்லா பார்த்துக்கிறாங்களா?
நல்லா டாக்டர் நல்லா பேசுகிறாரு, நல்லா இருக்கிறாரு.
இதே ஒரு சாட்சி இதில். உண்மையாக செல்ல பிள்ளைங்களா, நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்குறோம். ஒரு நீங்கள் அப்படி உட்காருங்க, நீங்கள் இப்படி அப்படிலாம் டச் பண்ணி பேச யோசிக்குவாங்க.
இப்படியெல்லாம் நல்லா பார்க்குறாங்க.
நம்ம டாக்டர் சாரும் சரி, ரொம்ப ஒரு தங்கமான குணம், ஒரு ஃபேமிலி ஒருத்தராக தான் இங்கே வரக்கூடிய பேஷண்ட் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. யாரோ ஒரு நபர் மாதிரி அவங்க பார்க்குறதுல அவங்க ஃபேமிலியில் ஒருத்தருக்கு ஆனால் என்ன அப்படின்ற மாதிரி கேர் எடுத்து இங்கே ஒர்க் பண்ணக்கூடியவர்களும் சரி, எல்லாமே அன்பு மட்டும் நிறைஞ்சிருக்கு. அந்த அன்பு அளவே வந்துட்டு நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட்டே தேவையில்லை. உண்மையை சொல்லணும்னா அது மட்டும்தான்.
கூட பிறந்த சிஸ்டர் மாதிரி பார்க்குறாங்க எல்லாருமே.
வெரி குட்மா.
நல்லா பார்த்தாங்க, அதெல்லாம் குறைய சொல்லக்கூடாது.
இதெல்லாம் எதுவுமே பேசி வைக்கிறதுல ஒன்றுமே இல்லை செல்ல பிள்ளைங்களா. ஒரு பேஷண்ட்டாக அவங்க ஒரு உயிர் போராடி நீங்கள் மறு ஜென்மம் எடுத்திருக்காங்க.
ஆ கூட்டப்படம்.
இதில் எதுவுமே போய் எல்லாம் எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் இப்படி ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் ஒரு நல்ல விஷயத்த உங்கள் முன்னாடி நான் கொண்டு வந்திருக்கிறேன். எல்லாருமே வாங்க, வாங்கன்னாக்கா இப்படி பிரச்சனை இருக்கிறவங்க வரணும், சரிங்களா செல்ல பிள்ளைங்களா? அதுக்கப்புறம் இங்கே அன்பாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க எல்லாம் பாருங்கள், இந்த ஹாஸ்பிட்டல் நீட்னஸ் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். என்ன சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. நான் 2 டைம்ஸ் இந்த இடத்துக்கு வந்துட்டேன்.
இந்த ஒரு சில போனால் அம்மா போய் உட்காருங்க, வெயிட் பண்ணுங்க, அந்த சூழ்நிலைகளை புரிஞ்சுட்டு அவங்க உள்ளே அனுப்புகிறாங்க. பார்க்கறதுக்காக தான் அவ்வளோ தொலைவு வராங்க, அப்போ போய் பாருங்க அப்படின்ற மாதிரி. கண்டிப்பாக இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய டாக்டர் சார் அவர்களுக்கும் இங்கே பணி செய்யக்கூடிய அனைத்தும் நல்ல உள்ளங்களுக்கும் இந்த அன்பு இன்னும் மேலும் மேலும் நீடித்து வரக்கூடிய பேஷண்ட்டுகளாகட்டும் அவங்களுடைய அன்பு அரவணைப்பு இருந்து இங்கே வரக்கூடிய எல்லாருமே இது வரைக்கும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. இனிமேல் இன்னும் பேரும் புகழாக எங்கே திரும்பினாலும் நம்ம TCR ஹாஸ்பிட்டல்ன்றது உலகம் எல்லாம் புகழ் பரவட்டும். உண்மை என்ன இருக்கோ அது வந்து மக்களுக்கு போய் சேரட்டும்ன்றதுக்கு இந்த வீடியோ பதிவிட்டிருக்கிறேன். அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கூடான நன்றிகள் பல. இத்தனை உயிர்களை காப்பாற்றிட்டு இருக்கிற அந்த நல்ல உள்ளத்தை ஒரு முறை நாங்கள் காட்டிடுறோம்.
டாக்டர் காட்டுங்க.
சார் உண்மையிலே ரொம்ப மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. ஏன்னா வந்துட்டு இவ்வளோ ஒரு நீட்னஸாக இவ்வளோ நீங்கள் எல்லோரும் கேர் எடுத்து பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் இன்னும் பேரும் புகழுமா வரணும். அதுக்கப்புறம் இங்கே ஒர்க் பண்ணக்கூடிய இந்த செல்லங்க எல்லாம் தன் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு நைட்டும் பகல் வந்து இதுவே அவங்க ஒரு கோடி புண்ணியம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த அளவுக்கு அவங்க கொண்டு வந்து இவ்வளோ பண்ணுறாங்க பார்த்தியா. நிச்சயமாக இதுக்காகவே அவங்களுக்கு ஒரு சல்யூட் அடிச்சிடலாம், இதுக்காகவே ஒரு நன்றிகளை பல தெரிவிச்சுக்கலாம். ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது செல்ல பிள்ளைங்களா. ஏன்னா இந்த வாய்ப்பு நம்ம சேனல் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னாக்கா பல பேருக்கு பலன் அடையணுன்றதுக்காக இதை நம்ம பேசியிருக்கிறோம்.
ஸோ இந்த தம்பி வந்து திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து வந்திருக்காங்க. ஸோ இவர் வந்து களைக்கொல்லி மருந்து சாப்பிட்டு ரொம்ப ஆபத்தான கட்டத்தில் வந்து இது பண்ணார். சுயநினைவே இல்லாமல் தான் வந்து சேர்த்துனாங்க. ஸோ ரெண்டாவது நாள் தான் சுயநினைவு வந்து இன்னும் கூட கொஞ்சம் அந்த ஆக்சிஜன் கம்மியானதுனால ரெஸ்ட்லெஸ்ஸாகவே இருக்கிறாப்புல. ஸோ எப்படியும் ரெடி பண்ணிடுவோம். ஸோ இவரும் சரியாயிடுவார். ஸோ இந்த பூச்சிக்கொல்லி மருந்து
கண்டிஷன் பார்த்தாவே தெரியும் இல்லையா செல்ல பிள்ளைங்களா. ஆனாலும் இவ்வளோ கேர் எடுத்து நாங்கள் பண்ணிவிடுவோம் அப்படின்றாருன்னா கண்டிப்பாகவே முதல் கடவுள் நம்ம அவரு தான் சொல்ல முடியும், டாக்டர்ஸ் தான் சொல்ல முடியும். கண்டிப்பாக இங்கே இருக்கிறவங்களுடைய வந்து ஆரோக்கியம் எல்லாமே நல்லா ஆகும். ஏதாவது ஒரு பிரச்சனைனாக்கா நம்பிக்கையோட வாங்க. கண்டிப்பாக இங்கே நல்லதுன்றதை விட உயிர் காப்பாற்றி கொடுக்கப்படும்ன்றது உத்தரவாதமாக சொல்கிறேன். இது அடுத்த பேஷண்ட் காட்டிடுறேன்.
இந்த பேஷண்ட்டு வந்து இவங்க சேலத்துலேருந்து வந்திருக்காங்க.
சரி சரி.
இவர் வந்து வீட்டில் தனியாக பாய்சன் குடிச்சிட்டு நைட்டு 2 மணிக்கு ஏதாவது பிரச்சனை இல்லை பாய்சன் குடிச்சிட்டு மறாத நாள் தான் அவங்க தெரிஞ்சிருக்கு. ஸோ அது வரைக்கும் நெக்ஸ்ட் டே வந்து சேலத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்தாங்க. ஸோ இங்கே வரப்போ ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இதாகவே ஒரு 10 பேர் அமுத்தி பிடிச்சிட்டு ஆம்புலன்ஸில் வந்தாங்க. ஸோ இமீடியட்டாக நாங்கள் வென்டிலேட்டர்லாம் போட்டு ட்ரக்காஸ்டமிலாம் பண்ணி ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கிறாரு. ஸோ இப்போ வந்து சுயநினைவே எல்லாம் திரும்பி வந்துடுச்சு. ஸோ என்ன அந்த பாய்சன் லெவல்லேருந்து குறைச்சி இவரை எடுத்துகிட்டு வரணும். இவரையும் எப்படியும் நம்ம ரெடி பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே சரி, ஓகே.
எந்த நம்பர் கொடுத்துருக்கோம் சார்ட்ட நம்பர்.
இந்த பொண்ணும் பூச்சிக்கொல்லி மருந்து தாங்க. ஸோ இவங்களும் வந்து கொஞ்சம் வரப்ப ஓரளவுக்கு நல்லாவே இருந்தாங்க. போக போக பார்த்திங்கன்னா விடிய விடிய கொஞ்சம் அப்படியே சிக்காயிட்டாங்க. நெஞ்சு சளி சேர்ந்து தலை தூக்க முடியாமல் ஆனதுனால வென்டிலேட்டர் போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் எல்லாம் நல்லா பண்ணுறாங்க. ஜெயப்பிரியா கை தூக்குங்க.
ஆ
சரி, ஸோ இவங்களையும் நம்ம ரெடி பண்ணிவிடுவோம் கண்டிப்பாக. இவங்க திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறாங்க. இந்த பொண்ணை பிடிச்சது வந்து கொஞ்சம் பவர் ஜாஸ்தியான மோனோக்ரோட்டோபாஸ் அப்படின்ற பூச்சிக்கொல்லி மருந்து அருந்தி வந்தாங்க. ஸோ ஒரு 10 நாளாக வந்து சாப்பிடல, எதுவும் இல்லை, எட்டு வந்துட்டு இது பண்ணிட்டு ரொம்ப இரிட்டபிளாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து நல்லா இருக்கிறாங்க. நாளான்னைக்கு நாங்கள் வார்டுக்கு மாற்றுறோம். எப்படிமா இருக்கு? இப்போ எல்லாம் அமைதியாகிட்டு எல்லாம் நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்கு. ஓகே சார்.
நல்லா இருக்கு. புதன்கிழமை வார்டுக்கு மாற்றுறோம்.
சரிம்மா, வாழ்த்துக்கள்.
அம்மா இருக்கட்டும் இருக்கட்டும். படு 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 படு.
படுங்க படுங்க படுமா அம்மா, படு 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 படுமா படு.
ஆ வருது அம்மா வருது,
ம்
வராங்க.
வரும் வரும் அம்மா வரும்.
ஆ, வர சொல்லு, வர சொல்று,
ஆ வரோம்,
சரி
வர சொல்லு.
சரி, வர சொல்கிறேன்.
வர சொல்லுவா.
நீங்கள் அழுவக்கூடாது, அழுவக்கூடாது, அழுவக்கூடாது.
ஒன்றாவாது.
ஒன்றும்
ம்
வர சொல்லு, அம்மா வர சொல்லு.
அம்மா வர சொல்கிறேன்.
உட்கார டியூப் கழட்டி தம்பி வர சொல்லு.
ஆ சரியா? சரி.
ஆ,
இல்லையாம்மா?
உட்கார, இது டியூப் கழட்டலாம், இரு, உட்கார. ஆ சௌமியா உட்காரு.
கழுத்து.
வர
நம்ம சௌமியான்ற இந்த பொண்ணு அவங்க ஹஸ்பண்ட் வந்து தூக்கு மாட்டி இறந்துட்டாரு போன வாரம் அவங்க ஹஸ்பண்ட்.
ம் இவங்க ஹஸ்பண்ட். ம்
ஸோ இவங்களுக்கு வந்து 3 பசங்க. ஸோ இவங்களும் ஹஸ்பண்ட் போன பிறகு கொஞ்சம் சாப்பிடாம இருந்து மருந்து பூச்சிக்கொல்லி மருந்து அருந்தி மிக ஆபத்தான கட்டத்தில் வந்தாங்க.
ம்
ஸோ இவங்களும் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறாங்க. இன்னும் ஒரு 2-3 நாளில் வந்து இவங்களை வார்டுக்கு மாற்றிடுவோம். இவங்களுக்கு அப்பாவும் இல்லை, வீட்டுக்காரும் இல்லை, 3 பசங்க. ஸோ எங்களால் முடிஞ்ச உதவி நாங்களும் பண்ணிவிட்டு கொஞ்சம்
ரொம்ப சந்தோஷம்.
செல்ல பிள்ளைங்க, ஒரு விஷயம் வந்து நோட் பண்ணீங்களா? அதாவது இவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மன உடைச்சல்ல இந்த பொண்ணு சாப்பிடாம இருந்து உடம்ப வந்து ஒரு என்ன சொல்கிறது, குழந்தைங்களாம் விட்டுட்டு வந்து, ஆனாலும் அவங்களுடைய சின்ன சின்ன விஷயங்கள்ன்றது பெரிய விஷயமாவே அவங்களுடைய செலவுல இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. இப்போ இது வந்து விளம்பரம் அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு உயிருக்கு நல்லது நடக்கணுன்றதுக்கு தான் இந்த காணொளி கூட. அது புரிஞ்சிட்டு எல்லாருமே கண்டிப்பாக நம்ம சார் எந்த நம்பர் கொடுக்குறாங்களோ அது நம்ம கான்டாக்ட் நம்பர் நம்ம சேனலில் கொடுக்குறோம். ஒரு எதனா எமர்ஜென்சி ஒரு விஷயம்னாக்கா சார் இன்னொரு இது, இப்போ ஏதாவது அவங்க அங்கேருந்து வரணுனாக்கா ஆம்புலன்ஸும் நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குங்களா?
அனுப்பிச்சு.
அமுச்சு விட்றீங்களா? ஓகே. ஏன்னா அது நாங்கள் வீடியோ மூலிமா ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். இப்போ திடீர்னு ஏதோ ஒரு விஷயம் நடக்கு அப்படின்னாக்கா இப்போ இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கான எமர்ஜென்சி வேன் இங்கேருந்து வருதா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம தெளிவுபடுத்திக்கணுன்றதுக்காக தான் அதுவும் நாங்கள் கேட்டிருக்கிறோம். சரிங்க சார், ஓகே. ஏன்னா அது தெரியணும் இல்லையா மக்களுக்கு.
இவர் பாம்பு கடிச்சு வந்தார் மேடம். ஸோ பாம்பு கடிச்சு கண்ணே திறக்க முடியாமல் ரொம்ப பார்வையெல்லாம் மங்கலாக இருந்துட்டு வந்தார். ஸோ அதுக்கப்புறம் இப்போ ரெடி ஆகிட்டார். இப்போ வார்டுக்கு மாற்றிருக்கோம்.
என்ன ஊரு?
அரூர் பக்கம் செங்கோடிங்க. ஆமாங்க.
இங்க வந்த பின்னாடி பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க. வரும்போதெல்லாம் கண்ணே தெரியல, எடுத்து வைக்கவே முடியல. அந்தளவுக்கு அங்கே இப்போ முதல்ல ஜிஹெச்சுக்கு தான் போனேன், ஒன்றுமே முடியல.
ஆ.
இங்கே வந்த பின்னாடி வந்து மதியத்துக்கு மேலே நல்லா கண்ணெலாம் தெரிய ஆரம்பிச்சிக்கிச்சு.
ம். ம். ரொம்ப சந்தோஷங்க.
நல்லா இருக்குங்க.
ஆ, இப்போ பரவாயில்ல, எல்லாம் நல்லா ட்ரீட்மெண்ட்டு எல்லாம்.
இப்போ அவர் எல்லாம் எல்லாமே பரவாயில்லைங்க.
ஆ, சரிங்க. ஆ.
சாருக்கு தான் நன்றி சொல்லணும். இப்போ ஏன்னா இதுக்கு முன்னாடி 2-3 பேர்த்த கூட்டிகிட்டு வந்தேன் நான்.
ம்.
மருந்து குடிச்சிட்டு தன்மீர் நானும் இங்கே இருந்தேன்.
ம். கண்டிப்பாண்ணே, ரொம்ப மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். பார்த்தீங்களா செல்ல பிள்ளைங்களா, நான் இப்படி ஒரு டாக்டர் நானே இப்போ தான் பார்க்குறேன். ஏன்னா உண்மையாகவே சொல்லணும்னா அன்பான ஹாஸ்பிட்டல்னு தான் சொல்ல முடியும். இது வந்து அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருக்குது. இப்படி ஒரு ஜிம் இருக்காங்கன்ற போது நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். அவ்வளோ ஒரு நீட்னஸாக எல்லாமே. கண்டிப்பாக சொல்ல பிள்ளைங்களா, ஒரு நல்ல விஷயத்த நம்ம வீடியோ கொண்டு வரன்றது ஒரு பெரிய பாக்கியம். ஏன்னா திடீர்னு வந்து இப்போ நம்ம எவ்வளோ நம்ம அந்த கடிச்சிட்டாலும் அப்படின்னா நம்ம ஜிஹெச்சுக்கு போகிறோம் அப்படின்னாலும் கடைசியில் அதுக்கான ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படின்னாக்கா நம்ம ப்ரைவேட்டுக்கு தான் அனுப்புகிறாங்க உடனே. அந்த மாதிரி இந்த ஊரில் இப்படி ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது அப்படின்றத பல பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது அந்த முக்கிய குறிப்பு. ஏன்னா வந்து கடவுள் போட்ட உயிர் வந்து நம்மளா எடுத்துக்கூடிய உரிமை யாருக்குமே இல்லை. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. அதை மீறி விதி பிரகாரம் நடக்குதா, அப்படி நடந்தால் டிசிஆருக்கு அழகாக வந்துடுங்க செல்ல பிள்ளைங்களா.
ஸோ இவங்க கிருஷ்ணம்மாள் அப்படின்ற இவங்க வந்து ஏதோ தேங்காய் வெட்டிட்டு இருந்திருக்காங்க.
ம். ம்.
அந்த தேங்காய் ஏதாவது சோளக்கதிர் இதில் இருக்கா அப்படின்ட்டு போய் உள்ளே போய் தேடி இருக்கிறாங்க. அப்போ போகிறப்ப வந்து நல்லா பெரிய சைஸ் பாம்பு. ஸோ அந்த பாம்பு வந்து மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க தெரியாமல்.
ம்.
ஸோ இவங்க இடது காலில் கடிச்சிட்டு
ம்.
இப்படின்னு ஐயோ ஏதோ கடிச்சிச்சு அப்படின்ட்டு திரும்பி வந்தாங்க. கொஞ்சம் தூரம் இப்படின்னு வந்துட்டு அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. ஸோ இவங்க காவேரிப்பட்டினம் வர்றப்ப இவங்க வந்து சுயநினைவு இழந்து அப்படியே மூச்சு கடைசி மூச்சு கிட்ட வர்ற மாதிரி ஆகிட்டு இங்கே உள்ளே நுழைய நுழைய கடைசி மூச்சு தான் இருந்தாங்க.
ம்.
நாங்கள் உடனே டியூப் போட்டு வென்டிலேட்டர் போட்டு கரெக்ட் டைமுக்கு வந்ததுனால நம்ம அவங்க உயிரை காப்பாற்றிட்டோம்.
ம்.
ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா சுயநினைவோடு இருக்காங்க.
Super sir.
இப்போ எப்படி இருக்குமா? பரவாயில்லைங்களா? கை தூக்குங்க.
சரி, இந்த கை தூக்குங்க. இப்போ பரவாயில்லைங்களா உங்களுக்கு? பெட்டராக இருக்கா? சரி, கை கீழே வச்சுக்கோங்க. ஸோ இன்னும் அந்த நரம்பு தளர்ச்சி இருக்கிறது, இந்த மூஞ்சி வீக்கம் இதெல்லாமே வத்திடுச்சுனாக்கா அவங்க கொஞ்சம் சரியாயிடும்.
வீக்கம் அதுக்கும் சரியாயிடும்.
ஸோ வரப்போ சுயநினைவே இல்லாமல் வந்தவங்கள நான் வந்து இந்த அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரமாக வந்தாங்கன்னா நம்ம.
இல்லை சார், இது உண்மையாக இது நாங்கள் வந்து உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஒரு பயனுள்ள விஷயம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா எத்தனையோ பேர் தெரியாமல் உயிர்கள் பல பேர் இழந்திருக்காங்க. இந்த வீடியோ மூலிமா ஒரு பயனுள்ள ஒரு விஷயம் போட்டு மக்களுக்குனாக்கா இது கண்டிப்பாக இது காட்டாகர அம்மாவுடைய எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரம் தான் சொல்ல முடியும். ஏன்னா நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா? அதனால் இது ஒரு உண்மையாக இது ஒரு எங்களுக்கு ஒரு குடுப்பினைன்னு தான் சொல்ல முடியும். இன்னொரு செல்ல பிள்ளைங்களா, இந்த அம்மா வந்து நம்ம யூடியூப் பார்க்கக்கூடிய உங்கள் மக வந்து நம்முடைய சப்ஸ்கிரைபரும் கூட உள்ளே வந்த உடனே அந்த செல்ல மகள் வந்து அழுதாங்க. சரி, நானே நினச்சேன் சார்கிட்ட அனுமதி வாங்கிட்டு ஒரு வீடியோ கொடுக்கலாமே, இவ்வளோ ஒரு பயனுள்ள விஷயங்கள் பண்ணும்போது இதுதான் கடவுள் இருக்கிறது உண்மை நான் சொல்கிறேன். அப்போ வந்து என்னன்றாங்க, இல்லை இதெல்லாம் நம்ம அனுமதி கேட்கக்கூடாது வேண்டான்னுட்டு. ஏன் அந்த அனுமதினாக்கா இவ்வளோ பலன் நடக்கிற இந்த இடம் வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும். இப்படி ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது தெரியாதவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் இதில் தான் அம்பாள் இருக்கிறான்றது ஒரு உண்மையாச்சு. ஆனால் வந்து சாரும் அதுக்கு இல்லைம்மா, இங்கே உயிர் காப்பாற்றக்கூடிய எல்லா விதமான வசதி இருக்குது, அது வந்து நீங்கள் கொடுங்க, இதில் ஒன்றும் தவறு இல்லைம்மா அப்படின்னு ஒரு வார்த்தை அவங்க அனுமதி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக எல்லாமே. அதுக்கப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கீழே எந்த பாம்பு கடிச்சா என்ன விதமான ட்ரீட்மெண்ட்டுன்றதுக்கும் அது அது என்னென்ன பண்ணுமோ எல்லாமே இருக்குது. அதையும் நான் ஒரு ரவுண்ட்ஸ் உங்கள் எல்லாருக்கும் காட்டிடுறோம். கண்டிப்பாக இந்த ஹாஸ்பிட்டலில் இன்னும் வரக்கூடிய யாருக்கோ நடக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து உயிர் இல்லாமல் போகக்கூடாது, உயிரோடு அவங்க பலனடைஞ்சு போகணும். இது இன்னும் பேரும் புகழுமா இன்னும் எத்தனையோ ஏழை மக்கள் எளியவர்கள் தெரியாமல் நடக்கக்கூடிய சில தவறுதல்னால எல்லாமே நல்லது நடக்கட்டும் செல்ல பிள்ளைங்களா. அடுத்த பேஷண்ட்டு சார் காட்டுறாங்க. ஐயா வணக்கம்.
ஸோ மிஸ்டர் தியாகராஜன் இவர் வந்து கங்கலேரியிலேருந்து வந்திருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா விடிய காலையில் ஏதோ கொல்லைக்கு போயிருக்கிறாரு. ஸோ அங்கே போகிறப்ப வந்து தெரியாமல் கண்ணாடி விரியன் பாம்பு நல்ல எவ்வளோ சைஸ் இருந்தது, இவ்வளோ சைஸ்னால் இமேஜின் பண்ணி பாருங்கள் அது எவ்வளோ பெரிய லென்த்தாக இருக்கும்னு.
எவ்வளோ பேசணும்
அதை வந்து கடிச்சிடுச்சு. ஸோ கடிச்சிட்டு இவர் பண்ண தப்பு என்ன நீங்கள் பண்ணது?
சார். அங்கேருந்து கடிச்ச உடனே ஒரு 400-500 மீட்ரு வீட்டுக்கு ஓடி போய் ஃபேமிலிகிட்ட சொன்னேன்.
ஸோ ஓடி போயிருக்கிறார். ஸோ தயவு செய்து மக்களுக்கு மக்களே, பாம்பு கடித்தால் கட்டு கட்டாதீர்கள், கிழிக்காதீர்கள், ஓடாதீர்கள். இதை வந்து நீங்களும் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லணும். ஏன்னா பாம்பு கட்டு கட்டினாவே அந்த விஷம் வந்து அங்கேயே தங்கி விடுகிறது. ஸோ அதனால் அதனுடைய சதையினுடைய அழிவு அதிகமாகிறது.
ம் ம்
கிழிச்சாக்கா செப்டிக் ஆகி விடுகிறது. ஸோ இவரை பாருங்க, இவர் பண்ண தப்பு வந்து 500 மீட்டர் கிட்ட 400-500 மீட்டர் வந்து ஓடி இருக்கிறார். பதட்டத்தில் வந்து ஓடி இருக்கிறார். ஓடினதுனால இவருக்கு எவ்வளோ பிரச்சனைன்னாக்கா, இவர் வர்றப்ப யூரின் வந்து இந்த சொன்னால் நம்ப மாட்டீங்க, 20 நிமிஷத்தில் இவர் வந்துட்டார். இங்கிருந்து பக்கம்தான், எங்கள் அந்த கங்கலேரியிலிருந்து இங்கே வர்றதுக்கு 20 மினிட்ஸ் தான் இருக்குது. ஆனால் பாதி வழியிலே இவருக்கு வந்து மயக்கம் வந்துடுச்சு, அவ்வளோ தலை சுத்தல் வந்துடுச்சு. வந்து இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா யூரின் வெறும் ரத்தமாக போயிட்டு இருந்தது. ஸோ இமீடியட்டாக வந்ததுனால நாங்கள் இமீடியட்டாக பாம்பு கடி மருந்து இதெல்லாமே கொடுத்து அந்த கடிச்ச இடமும் ரொம்ப வீக்காக இருந்தது. ஸோ அதுவும் வந்து ஸோ இது ஆப்ரேட் பண்ணியே சரி பண்ணியிருக்கோம் மேடம்.
இப்போ வீக்கம் கம்மியாக இருக்கு. ம்.
ஸோ அதுவும் வந்து பிளாஸ்டிக் சர்ஜன் வச்சு அதை கரெக்ட் பண்ணிவிட்டு இது பண்ணோம். 2 நாள் நல்லாவே இருந்தார். மறாவது நாள் வார்டுக்கு மாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப பார்த்தா நேற்று மத்தியானத்துலேருந்து கொஞ்சம் மூச்சு திணறல் ஏற்பட்டு கொஞ்சம் இருமல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் பார்த்தாக்கா கொஞ்சம் கிட்னிக்கு ஃபஸ்ட்டு கிட்னிக்கு டேமேஜ் இருந்தது, மருந்தில் கொஞ்சம் சரியாயிடுச்சு. பட் திருப்பியும் சரியாகி நல்லா இருக்கிறாரு அப்படின்னு நினச்சி தான் இருந்தோம். பட் திடீர்னு மூச்சு வாங்கினாலும் திருப்பி டயாலிசிஸ் பண்ணிட்டோம். ஸோ டயாலிசிஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்கீங்க நீங்கள்?
முன்னேற்றம் இருக்குது சார்.
பரவாயில்லைங்களா?
நல்லா.
சந்தோஷம். சரி சார், உண்மையிலே நீங்கள் நல்லா இருக்கணும். இதெல்லாம் பெரிய விஷயம் சார். உண்மையிலே இவ்வளோ.
இதை நீங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லணும். ஏன்னா பாம்பு கடித்தா நிறைய பேர் கட்டு கட்டிடுறாங்க. அதனால் வந்து தயவுசெய்து அந்த அந்த 3 பாயிண்ட் கட்டு கட்டாதீர்கள், கிழிக்காதீர்கள், ஓடாதீர்கள்.
இப்போ சின்ன பிள்ளைங்கள சார் என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, இப்போ நம்ம பாம்பு கடிக்குது, அது வந்து நம்ம போய் தேடி போகிறதில்ல, தானாக தேடி வர்றது இல்லையா? அப்போ அந்த கடிக்கும்போது என்ன செய்கிறோம் நம்ம சில பேர், ஓ இதுதான் நாட்டு வைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், ஏதாவது ஒரு வேஷ்டி கிழித்து நம்ம கட்டிடுறோம். அதை விட்டால் என்ன பண்ணுறோம், இதை அறுத்துட்டா அந்த விஷம் போயிடுது, நம்மளா ஒரு முடிவு எடுத்துடுறோம். அப்புறம் என்ன செய்கிறோம், என்னடா பண்ணுறதுன்றது கை கால் புரியாமல் எங்கேயோ ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கோம். அப்போ அப்படி இருக்கிற விஷயங்களை வந்து தவிர்த்திடுங்க. தவிர்த்துட்டு இங்கே வரக்கூடிய முயற்சிகள் எடுத்து நீங்கள் வாங்க, அதுக்கான என்ன ட்ரீட்மெண்ட்டும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி. கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு சாதி இல்லாத ஒரு விஷயம். ஒரு காய்ச்சல்னாக்கா நம்ம சரி பண்ணிடலாம். ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னாலும் அது அந்த நிமிஷத்தினுடைய வலி தான், அதையும் நம்ம நல்லபடியாக பண்ணிடலாம். ஆனால் ஒரு உடம்பெல்லாம் விஷம் ஏறி அதை நம்ம சுத்தப்படுத்தி வெளியே அதை அப்புறப்படுத்தி அவங்க கொண்டு வர்றதுக்குள்ளே நம்ம மறுபிறவி எடுக்க போகிறதில்ல. ட்ரீட்மெண்ட் கொடுக்குற நம்ம டாக்டர்ஸாக தான் நம்மளுக்கு மறு உயிர் கொடுத்து இதெல்லாம் செய்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி தவறுகளை தவிர்த்துட்டு அப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாகவே உடனே நீங்கள் ஞாபகத்துக்கு வரக்கூடிய ஒரு விஷயம்னாக்கா நம்ம டிசிஆருக்கு வாங்க. உண்மையாகவே எல்லாமே என்னென்ன வசதி, எந்த ஒரு குறைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, அவ்வளோ கரெக்டாக எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக இதையெல்லாம் பார்த்தாவே புரியாத சில பேருக்கு புரியுன்றது மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும்.
அது யாராவது பூச்சிக்கொல்லி மருந்து குடிக்கிறவங்க, களைக்கொல்லி மருந்து குடிக்கிறவங்க, பாய்சன் குடிக்கிறவங்க, தூக்கில் தொங்குறவங்க, கிணத்துல விழுந்துறவங்க, இந்த அரளி விதை அரைச்சி குடிக்கிறவங்க, ஒடுவுந்தலையை காய்ச்சி குடிக்கிறவங்க, ஆசிட் குடிக்கிறவங்க, தூக்க மாத்திரை நிறைய போட்டுக்கிற கேஸ் இருந்தாலும் இந்த ரேட்டால் பேஸ்ட் எலிபாசனம் அந்த மாதிரி கேஸ் இருந்தால் கொஞ்சம் சொல்லி எங்கள் டிசிஆர் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சி வைங்க. அது இல்லாமல் உங்கள் ஊரில் இந்த பாம்பு கடி, தேள் கடி, விஷக்கடி இந்த மாதிரி கேஸ் இருந்தாலும் கொஞ்சம் சொல்லி அனுப்பிச்சி வைங்க. பாம்பு கடிக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டுங்க, எப்படி இருந்தாலும் காப்பாற்றிடுவோம். குறிப்பாக கண்ணாடி விரியன் பாம்பு கடிச்சா கடித்த 2 மணி நேரத்தில் வந்தீங்கன்னா பாம்பு கடி விஷமுறிவு மருந்திலேயே சரி பண்ணுவோம்.
லேட்டாக வந்தால் தான் டயாலிசிஸ்ஸு, வென்டிலேட்டர்லாம் போட்டு சில நேரம் காப்பாற்ற முடியும், சில நேரம் காப்பாற்ற முடியாமல் கூட போகலாம். ஸோ அதனால் உங்கள் ஊரில் எந்த மாதிரி பாம்பு கடி கேஸு, பாய்சன் கேஸு, தூக்கில் தொங்குற கேஸு, ரேட்டால் பேஸ்ட் கேஸ் இருந்தால் நீங்கள் TCR multi speciality hospital Krishnagiri வர சொன்னீங்கன்னா, சீக்கிரமாக வந்தீங்கன்னா நாங்கள் சிம்பிளாக மருந்துலேயே ரெடி பண்ணி கொடுக்குறோம். பட் லேட்டாக வந்தால் தான் கொஞ்சம் இந்த வென்டிலேட்டர், டயாலிசிஸ் இதெல்லாம் போட்டோம்னா கொஞ்சம் ஐசியூ எக்ஸ்பென்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ஸோ சீக்கிரமாக வந்தால் சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி எந்த பாம்பு கடித்தாலும் தயவு செய்து மக்களுக்கு மக்களே, தயவு செய்து கட்டு கட்டாதீர்கள், கிழிக்காதீர்கள், ஓடாதீர்கள். கட்டு கட்டினா விஷம் அங்கேயே தங்கிவிடும், கிழித்தால் செப்டிக் ஆகிவிடும், ஓடினால் விஷம் தலைக்கு ஏறி அங்கேயே மயக்கம் போட்டு விழுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. ஆகவே கடித்த பாகத்தை ஆட்டாமல் அசையாமல் வைத்து அவர்களை படுக்க வைத்து அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு போனால் அங்கேயே பாம்பு கடி விஷமுறிவு மருந்து செலுத்திய பிறகு மாற்றிக்கொள்வதுதான் சிறந்த முதலுதவி சிகிச்சையாகும். நன்றி.